கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவரும் கர்த்தரும் அருமை இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, நாம் இப்பொழுது தேவனுடைய மகிமை விலகின காரியத்தை குறித்து நாம் பேசிக்கொண்டு வருகிறோம். ஒரு சத்தியத்தை பேசி மறு சத்தியத்துக்குள் போனால் அது சரியாக விளங்காது. தொடர்ச்சியாக இருந்தால்தான் அது விளங்கும். அதனால தான் இப்போ 1 சாமுவேல் புஸ்தகம் நான் 5ஆம் அதிகாரம் 1-2 வசனத்தை வாசிக்கிறேன். பெலிஸ்தியர் தேவனுடைய பெட்டியை பிடித்து அதை எபனேசரிலிருந்து அஸ்தோத்துக்கு கொண்டு போனார்கள். பெலிஸ்தியர் தேவனுடைய பெட்டியை பிடித்து தாகோன் கோவிலில் உள்ள கொண்டு வந்து தாகோன் அண்டையில் வைத்தார்கள். இப்ப பாருங்க, எங்க இருக்க வேண்டிய பெட்டி, பரிசுத்தமான வாசத்தில் இருக்க வேண்டிய பெட்டி மனிதருடைய தவறினால, மனிதர்கள் செய்கிற தப்பினால அந்த பெட்டி இப்ப என்ன செய்யுதுன்னா நம்முடைய பாளையத்தை விட்டு வெளியே போய் தாகோனுடைய பலிபீடத்துக்கு முன்னால உட்கார்ந்துருக்கு. கர்த்தர் சும்மா இருப்பாரா? இல்லைங்க. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? நேர பெட்டிக்கு நேர தன்னுடைய மகிமை இறங்க பண்ணார். மகிமை பெட்டிக்கு மேல வந்து வந்து அமர்ந்த பொழுது தாகோனுடைய பலிபீடம் முகங்குப்புற விழுந்துட்டு. பாருங்க, மகிமை அங்க ஒரு ஆராதனை நடக்கல. ஹலோ, அங்க ஒரு ஆராதனை நடக்கல, அங்க ஒரு ஜெபம் நடக்கல, அங்க ஒரு பிரசங்கம் நடக்கல, ஒன்றுமே நடக்கல. பெட்டி அமர்ந்திருந்தது. இரவிலே கர்த்தருடைய மகிமை அப்படியே பெட்டி மேல வந்து அமர்ந்தது. இந்த மகிமையை கண்ட விக்கிரகம் விழுது. ஆனா மகிமையை கண்ட நாம தேவ சமத்துல சாஸ்தாங்கமா விழணுமா இல்லையா? விழுறது இல்லையே. விக்கிரகம் தெரியுது, சர்வ வல்லமையுள்ள தேவன் வந்திருக்கிறார்னு விழுந்துட்டு, ஐயா சரண்டர் ஐயா, நான் சரண்டர்னு தலைகள் அப்படி முகம்புற விழுந்துட்டு. அடுத்த நாள் காலைல வராங்க, ஐயோ நம்ம தெய்வம் முகங்குப்புற விழுந்துட்டேன்னு சொல்லி தூக்கி நிறுத்துறாங்க. நல்லா கவனிக்கணும். மகிமை இருக்கும் இடத்துல சத்துரு விழுந்துருவான். நீங்க என்னத்தை தான் ஜெபம் பண்ணாலும் ஆராதித்தாலும் என்ன பண்ணாலும் சரி, மகிமை மகிமை உங்களை விட்டு விலகாதபடிக்கு இருக்கும்படி காக்கணும். அப்போ ரெண்டாவது நாள் மகிமை வந்துட்டு, ராத்திரி வந்துட்டு. அந்த முகங்குப்புற விழுந்த தாகோனுடைய தலை வேற, கால் வேற, கை வேற, உடம்பு வேறையா பிரிஞ்சு போச்சு.
இப்ப அந்த ஊர்க்காரங்க சொல்றாங்க, இந்த உடன்படிக்கை பெட்டியை நீங்க வைக்கக்கூடாது, நம்ம தெய்வத்தை உடைச்சிட்டு, நம்ம தெய்வத்தை நொறுக்கிட்டு, இனி இந்த உடன்படிக்கை பெட்டியை இங்க வைக்கக்கூடாது, அதை வெளியே கடத்தோன்னு சொல்லி ஒரு வண்டியில வச்சு அதை அனுப்பி விடுறாங்க. அது நேர பால ஈதாவில் உள்ள அபினதாபுடைய வீட்டுக்கு போயிருது. பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் எப்படி நடத்துறார் பார்த்தீங்களா? எப்படி நடத்தி இருக்கிறார். பழைய ஏற்பாட்டு காரியத்தில் எவ்வளவு நடத்தியிருக்கிறார், அழகா நடத்தியிருக்கிறார். இந்த நடத்தல் இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் நமக்கு வேணும். ஆனா அன்றைக்கு வெளியே இருந்து நடத்தின ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு உள்ளே இருந்து நம்மளை நடத்துகிறார். அதான் விஷயம். அவர்களை காட்டிலும் நாம் விசேஷித்தவர்கள். மோசேயை காட்டிலும், சாமுவேலை காட்டிலும், ஆரோனை காட்டிலும், ஏலியை காட்டிலும் நாம் விசேஷித்தவர்கள். எதனால தெரியுமா? நமக்கு உள்ளே தேவன் வாசம் பண்ணுகிறார். நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள். பாருங்க, நம்ம எங்க கொண்டு வந்து நிறுத்துறா தெரியுமா? அதனாலே இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் மாற்றம் உண்டாகும்படி கர்த்தரை தேடும்படி நாம் ஜெபிப்போம். சோத்திரம். பரலோக தந்தையே, எங்கள் அன்பு தகப்பனே, நான் என்னுடைய துதியை நான் வேறொருவனுக்கு கொடுப்பதில்லை, என் மகிமை வேறொருவனுக்கு கொடுப்பதில்லை என்று சொன்னவரே, அந்த மகிமையை, இழந்து போன மகிமையை மறுபடியும் உம்முடைய பிள்ளைகள் பெற்று அனுபவித்து ஒரு புனிதமான வாழ்க்கை வாழ, கரை திரையற்ற ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவீராக. உயர்த்துங்க, பெருக பண்ணுங்க, அதிசயமான காரியங்களை செய்யுங்க. கட்டுகளும் கண்ணிகளும் நிர்மூலமாகட்டும், எதிர்ப்பு எதிரோலுமே அழியட்டும், தேவசித்தம் நிறைவேற்றப்படுவதாக. ஆசீர்வதிங்க. சத்துருடைய சகல வல்லமைகள் விழுந்து நிர்மூலமாவதாக. உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக தாகோன் விழுந்தது போல எல்லாம் விழுவதாக, தீய கிரியில் அழிவதாக. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.